சொந்த வீடு கனவு நிறைவேற என்பதற்காக எத்தனையோ கோவிலுக்கு சென்று எத்தனையோ பூஜை வழிபாடு என செய்தும் ஒன்றும் நடக்கவில்லை என்பவர்கள் வீட்டிலேயே இந்த எளிய பரிகாரத்தை செய்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். எளிமையான இந்த இரண்டு பரிகாரங்களை செய்து வந்தால் விரைவில் சொந்த வீட்டு யோகம் அமையும். அதனால் நம்பிக்கையுடன் இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை நீங்கள் செய்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMITA PATEL சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச அந்த வீடியோவை ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. வாங்க பதிவுக்குள் போகலாம். எவ்வளவுதான் சொத்து பணம் இருந்தாலும் நமக்கென்று ஒரு வீடு இல்லை என்றால் அது மனக்குறைவாகத்தான் இருக்கும். சொந்த வீடு வாங்க முடியவில்லையே என்பது பலரின் ஏக்கமாகவும் கனவாகவும் இருந்து வருகிறது. சொந்த வீடு வாங்க வேண்டும், வாங்கிய இடத்தில் விரைவில் வீடு கட்ட வேண்டும். ஏற்கனவே துவங்கி பண பற்றாக்குறையால் கட்டிய வீட்டின் பணிகளை முடிக்க முடியாததால் கவலையில் இருப்பவர்கள் ஏராளம். இப்படிப்பட்டவர்கள் வீட்டிலேயே எளிமையான இந்த இரண்டு பரிகாரங்களை தொடர்ந்து செய்து வந்தாலே போதும். நிச்சயமாக உங்களுக்கு வீடு வாங்கும் யோகம் கண்டிப்பாக கிடைத்துவிடும். சொந்த வீடு வாங்க வேண்டும் என நினைப்பவர்கள், அதற்கான முயற்சியில் ஈடுபடுபவர்கள் ஒரு சிறிய அகல் விளக்கில் விளக்கெண்ணெய் ஊற்றி தீபமேற்ற வேண்டும். மறக்காதீங்க, விளக்கெண்ணெய். மகாவிஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றான வாமனரை மனதில் நினைத்து சொந்த வீடு அமைய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு மாதந்தோறும் வரும் திருவோண நட்சத்திரத்தன்று வீட்டின் அக்னி மூலையான தென்மேற்கு மூலையில் இந்த விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் அக்னி திசை என்பது மண்ணுக்குரிய திசையாகும். அதாவது அங்காரகன் எனப்படும் செவ்வாய் பகவானுக்கு உரிய திசை இது. 3 அடி மண் கேட்டு 3 உலகையும் அளந்தவர் வாமனன். அதனால் அவரை நினைத்து பால் பாயாசம் பிரசாதமாக படைத்து வழிபட்டு வந்தால் விரைவில் சொந்த வீடு வாங்கும் யோகம் கண்டிப்பாக அமையும். அடுத்ததாக இரண்டாவது பரிகாரமாக வீட்டில் பயன்படுத்தும் காமாட்சி விளக்கு அல்லது கஜலட்சுமி விளக்கு அல்லது வழக்கமாக பயன்படுத்தும் ஏதாவது ஒரு விளக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். விளக்கை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மிகுந்த வெள்ளை நிற பூக்கள் சாத்த வேண்டும். பிறகு 5 ரூபாய் நாணயத்தை விளக்கிற்குள் போட்டு நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிறிய தட்டின் மத்தியில் மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து அதன் மீது 5 ரூபாய் நாணயத்தை வைத்து ஏற்கனவே நாம் தயார் செய்த விளக்கை வைத்து அதன் மீது வைத்து விளக்கினை ஏற்ற வேண்டும். தினமும் காலையில் 6 முதல் 7 மணிக்குள் இந்த விளக்கை ஏற்றி வந்தால் விரைவில் வீடு கட்டுவீர்கள்.
5 ரூபாய் என்பது குபேரனுக்குரியதாகும். இதை விளக்கில் போட்டு ஏற்றுவதால் வீடு கட்டுவதற்கான அல்லது வீடு வாங்குவதற்கான பணம் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். காலை 6 முதல் 7 மணி வரையிலான நேரம் என்பது ஞாயிற்றுக்கிழமை சூரியன், திங்கள் சந்திரன், செவ்வாய் செவ்வாய், புதன் புதன், வியாழன் குரு, வெள்ளி சுக்கிரன், சனி சனி என நவகிரகங்களின் பாவ கிரகங்களாக ராகு கேது தவிர்த்து மற்ற 7 கிரகங்களையும் குறிக்கும் ஹோரை நேரமாகும். இந்த நேரத்தில் விளக்கேற்றுவதால் நவகிரகங்களின் அருள் கிடைத்து பூமி யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமின்றி இன்று விளக்கை நீங்கள் ஏற்றிக்கொண்டிருக்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமானுக்குரிய மலரில் மிகவும் முக்கியமான ஒரு மலர் செம்பருத்தி மலர். அந்த சிகப்பு நிற 5 இதழ் கொண்ட அந்த செம்பருத்தி பூவினை நீங்கள் கொண்டு வந்து மாலையாக கட்டி முருகப்பெருமானுக்கு நீங்கள் சாற்றி பாருங்கள். மாலையாக கட்ட முடியவில்லை என்றாலும் 1-2 மலரையாவது கொண்டு வந்து நீங்கள் ஏற்றும் தீபத்திற்கு அருகில் வைத்து அந்த முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ளுங்கள். கூடிய சீக்கிரத்தில் நான் வீடு வாங்க வேண்டும் அல்லது கட்ட வேண்டும் அல்லது பாதியில் இருக்கக்கூடிய வீட்டை நான் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு இந்த விளக்கின் ஒளியை நீங்கள் மனதார முருகனாக பாவித்து வேண்டிக் கொண்டு அவருக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு பிரசாதத்தை உங்களால் முடிந்தால் வைத்து பாருங்கள். எதுவும் பிரசாதம் வைக்க முடியவில்லை என்பவர்கள் வெற்றிலை பாக்கு ஒரு வாழைப்பழம் வைத்தாவது நீங்கள் அவரை வணங்கி பாருங்கள். முடிந்தால் உங்களால் ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை சென்று வணங்கி வந்து பாருங்கள். நிச்சயமாக உங்களது வாழ்வில் மாற்றம் கண்டிப்பாக உருவாகும் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMITA PATEL சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச வரை வீடு இல்லாதவங்களுக்கும் வீடு வாங்கும் ஆசை கொண்டவங்களுக்கும் வீடு கட்டி பாதியில் இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.